பின் புகைப்பட நாடகம் தானியல் தீர்க்கதரிசி தனது நேர்மை நிமித்தமாக தரியூர் ராஜாவின் அரசவையில் உயரிய ஓர் இடத்தில் வைக்கப்பட்டார் ஏமாற்று வேலைகளை தானியல் தடை செய்ததால் அவருடன் இருந்தவர்கள் அவரை வெறுத்தனர் தானியலின் மதப்பற்றை தவிர அவர்களுக்கு அவரை குற்றப்படுத்த வேறெந்த வழியும் தெரியவில்லை தரியூர் ராஜாவின் செல்வாக்கை பயன்படுத்தி அனைவரும் ராஜாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்று அறிவிக்குமாறு அவரை துரிதப்படுத்தினார்கள் இது ஜனங்களை கவர்ந்திழுத்து அவருடைய அரசாங்கத்திற்கு இன்னும் உண்மையாக இருக்கச் செய்யும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினார்கள் தறிவை தவிர வேறெந்த கடவுளையாவது யாராவது வணங்கினால் அவர் சிங்கக்கெபிக்குள் தள்ளப்பட வேண்டும் என்கிற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது பின்னர் அவர்கள் தானியலை உளவு பார்த்து அவரை குற்றவாளியாக்கினார்கள் அரச கட்டளைகளை ஒருபோதும் புறக்கணிக்க மாற்ற முடியாது என்பது மேதோ பெர்சியாவின் சட்டமாக இருந்தது எனவே தரியு ராஜா மிகவும் உண்மையிலோராக இருந்த தனது அதிகாரி பிடிபட்டதை அறிந்து மிகவும் மனம் வருந்தினாலும் அவரால் அந்த ஏற்பாட்டை மாற்ற முடியவில்லை தானியலின் தேவன் தானியலின் விடுதலைக்காக ஏதாவது செய்வார் என்பதே ராஜாவினுடைய ஒரே நம்பிக்கையாக இருந்தது தானியல் சிங்கக்கபிக்குள் தள்ளப்பட்டார் ஆனால் காலையில் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வரப்பட்டார் பின்பு ராஜாவின் கட்டளையின்படி தானியேலை சிக்க வைத்த அனைவரும் தானியேலைப் போலவே சிங்க கபிக்கள் தள்ளப்பட்டு சிங்கத்தால் விழுங்கப்பட்டனர் தானியேல் ஆறு பதினான்கு முதல் இருபத்தி நான்கு முடிய எருசலேம் பாலாய் கிடந்த எழுபது வருட முடிவில் தேவன் அப்போது சிங்காசனத்தில் இருந்த கோரேஸ் ராஜாவின் இருதயத்தை தூண்டி இஸ்ரேலரை விடுவித்து மீண்டும் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு திரும்பி போகும்படியான கட்டளையை பிறப்பிக்கச் செய்தார் அவர்களுக்கு பணத்தையும் கொடுத்து முன்பு கைப்பற்றப்பட்ட தேவாலயத்தின் பனைமுட்டுக்களையும் திரும்ப கொடுத்துவிட வேண்டும் என்றும் ஆணையிட்டார் சிறைப்பிடிக்கப்பட்ட அநேகரில் வெகு சிலரான சுமார் ஐம்பதாயிரம் இஸ்ரேலர் மாத்திரமே பாலஸ்தீனத்திற்கு திரும்பினார்கள் ஆப்ரகாமின் வாக்குத்தத்தத்தில் வைராக்கியமும் முழு விசுவாசமும் உள்ளவர்கள் திரும்ப வந்து நகரத்தையும் பின்னர் இஸ்ராவின் காலத்தில் ஆலயத்தையும் திரும்ப கட்டினார்கள் மற்றவர்கள் உலக சிந்தனை உள்ளவர்களாகவும் பாபி நூலில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் மாறிப்போனார்கள் இப்படியாக தேவன் இஸ்ரேலின் களிம்பாய் போனவர்களை எல்லாம் அப்புறப்படுத்திய பின் மேசியாவின் வருகைக்கென மீதமிருந்த ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார் ஆயினும் அவர்களுடைய நாள் வந்தபோது ஒட்டுமொத்த ஜனங்களையும் ஒப்பிடும்போது உத்தம இசிரையலர் மிக குறைவாகவே இருந்தனர் அகாஸ்வேரு ராஜாவின் மனைவி எஸ்தர் ராணியின் அற்புதமான அன்பின் கதையானது கோரேஸ் ராஜா ஆணையிட்ட காலகட்டத்திற்கு பின்பு நடந்ததாகும் ஆமேன்